நடிகர் யோகி பாபு தற்போது கோலிவுட்டின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கிறார். லொள்ளு சபாவில் தலை காட்டி பிறகு சினிமாவிற்குள் வந்து காமெடி நடிகராக வலம் வந்த அவர் இப்போது ஹீரோவாகவும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். ஹீரோவாக மாறினாலும் காமெடி ரோல்களையும் விடாமல் செய்து வருகிறார். இந்த சூழலில் யோகி பாபு இன்று தனது 39வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இதனையொட்டி அவரது சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. கோலிவுட்டின் தவிர்க்க முடியாத காமெடி நடிகராக உருவெடுத்திருக்கிறார் யோகி பாபு. லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலம் சின்ன திரையில் அறிமுகமாகி பின்னர் வெள்ளித்திரைக்கு வந்தவர். வெள்ளித்திரைக்கு வந்த புதிதில் அவருக்கு பெரிதாக எந்த வாய்ப்பும் இல்லை. ஒரு வழியாக யாம் இருக்க பயமேன் படத்தில் அவர் ஏற்றிருந்த கதாபாத்திரம் பலராலும் ரசிக்கப்பட்டது. அதே சமயம் அந்த சமயத்தில் யோகி பாபுவை அளவுக்கு அதிகமாகவே உருவக்கேலி செய்து விட்டார்கள் என்ற விமர்சனமும் எழுந்தது. அந்த படத்திற்கு பிறகு யோகி பாபுவுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டவர் தனது டைமிங் காமெடிகளாலும் கவுண்டர்களாலும் ரசிகர்களை வெகுவாகவே சிரிக்க வைத்தார். ஒரு கட்டத்தில் வடிவேலு ஒதுங்க, விவேக் இறந்து போக, சந்தானம் ஹீரோவாக மாற என காமெடிக்கென வெற்றிடம் உருவானது. அதனை யோகி பாபு நிரப்பினார். காமெடியன்கள் ஹீரோவாகும் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பெருகி வருகிறது. அதற்கு ஏற்றாற்போல் நடிகர் யோகி பாபுவும் நெல்சன் திலீப்குமார் இயக்கிய கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் லீட் ரோலில் நடித்தார். அதனைத் தொடர்ந்து மடோன் அஸ்வின் இயக்கிய மண்டேலா படத்திலும் ஹீரோவாக நடித்தார். இரண்டு படங்களுமே விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த கூர்கா உள்ளிட்ட படங்கள் போதிய வரவேற்பை பெறவில்லை. ஹீரோவாக நடித்தாலும் காமெடி ரோலிலும் தொடர்ந்து நடித்து வருகிறார். அந்த வகையில் கடைசியாக அவர் ரத்னம் மற்றும் அரண்மனை 4 ஆகிய படங்களில் நடித்திருந்தார். ஹீரோவாக நடித்தாலும் காமெடிக்கு யோகி பாபுவை இயக்குநர்கள் தேடதான் செய்கிறார்கள் என்பதை அந்த படங்கள் உணர்த்தின. ஒரு பக்கம் ஹீரோவாக இருந்தாலும் காமெடியனாகவும் ரசிகர்களை சிரிக்க வைக்கிறார். பொதுவாக ஹீரோ ஆசை வந்துவிட்டால் காமெடியை மறந்து விடுவார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்கள் செய்யும் காமெடி சிரிப்பு வர வைக்காது என்ற கருத்து உண்டு. ஆனால் யோகி பாபுவோ மாவீரன், ஜெயிலர், ரத்னம், அரண்மனை 4 ஆகிய படங்களில் ரசிகர்களை தனது காமெடியால் சிரிக்கவே வைத்தார் என்பது கவனிக்கத்தக்கது. தமிழ் மட்டுமின்றி ஹிந்தி, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் நடிக்கிறார். கடைசியாக மலையாளத்தில் அவர் குருவாயூர் அம்பல நடையில் படத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று அவர் தனது 39வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதனையொட்டி பலரும் அவருக்கு தங்களது வாழ்த்தினை தெரிவித்து வரும் சூழலில் யோகி பாபுவின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி ஒரு படம் என்றால் 1 கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறும் யோகி பாபு நாள் கணக்கு என்றால் ஒரு நாளைக்கு 10 லட்சம் வரை வாங்குவதாக சொல்லப்படுகிறது. சென்னையில் பிரம்மாண்டமாக வீடு கட்டியிருக்கும் அவருக்கு மொத்தம் 40-50 கோடி வரை மொத்த சொத்து மதிப்பு இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.